Thaiveedu July இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மூத்த அரசியலாளர் இரா. சம்பந்தன் மறைந்தார். வாசிப்பவர் ஜேமா. ஈழத்தின் மூத்த அரசியலாளர் திரு இரா. சம்பந்தன் அவர்கள் மறைந்தார். ஈழத்தமிழர் அரசியல் வரலாற்றில் மூத்த அரசியலாளர் என கருதத்தக்க திரு ராஜவரோதயம் சம்பந்தன் அவர்கள் ஜூன் முப்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை தனது தொன்னூற்றி ஓராவது வயதில் மறைந்தார். திருகோணமலையை பிறப்பிடமாக கொண்ட இவர் யாழ்ப்பாணம் சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரியிலும் மொரட்டுவ சென்ட் செபஸ்தியான் கல்லூரியிலும் உயர்கல்வியையும் பின் சட்டக் கல்வியையும் நிறைவு செய்து வழக்கறிஞராக திகழ்ந்தவர். தமிழரசுக் கட்சியோடு இணைந்து அரசியல் செயற்பாடுகளில் ஈடுபட்ட இரா. சம்பந்தன் அமிர்தலிங்கம் அவர்களின் தலைமையில் இயங்கிய தமிழர் விடுதலை கூட்டணியின் சார்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் நடைபெற்ற தேர்தலில் திருகோணமலை மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்று நாடாளுமன்றம் சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் தமிழர் விடுதலை கூட்டணி தனிநாடு கோரிக்கையை முன்வைத்தே போட்டியிட்டது. இலங்கையின் அரசியலமைப்பின் ஆறாவது திருத்தச் சட்டத்தின்படி தனிநாடு கோரிக்கைக்கு ஆதரவளிக்க மாட்டோம் என நாடாளுமன்ற உறுப்பினர் யாவரும் சத்திய பிரமாணம் செய்ய வேண்டும். இதை மறுத்து நாடாளுமன்றம் செல்ல தவறியதால் கூட்டணி உறுப்பினர்கள் அனைவரும் பதவி இழந்தனர். இதனால் சம்பந்தன் அவர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று செப்டம்பர் ஏழில் பதவியை இழந்தார். இக்காலகட்டத்தில் ஆயுத போராட்டம் வலுப்பெற்றதாலும் இலங்கை அரசியல் இனவழிப்பு முயற்சிகள் தொடர்ந்ததாலும் சம்பந்தன் அவர்கள் தமிழகத்திலும் கொழும்பிலும் வாழ்ந்தார். ஆயுத போராட்டத்திலிருந்து அறவழி அரசியலுக்கு திரும்பிய E N D L F, E P R L F, TELO என்பவற்றோடு தமிழர் விடுதலை கூட்டணியும் இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் தேர்தலில் போட்டியிட்டது. அன்றைய போர்ச்சூழலில் தமிழர் வாக்குப்பதிவு மிக குறைந்திருந்ததால் சம்பந்தன் திருகோணமலை மாவட்டத்தில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். ஆயுத போராட்டத்தில் உயர்ச்சி பெற்றிருந்த விடுதலை புலிகள் அமைப்பின் அரசியல் பிரிவின் ஆதரவோடு மேற்குறித்த கட்சிகள் எல்லாம் இணைந்து தமிழ்த் தேசிய கூட்டமைப்பு என்ற புதிய அரசியல் தளத்தை கட்டமைத்தன. இக்கூட்டமைப்பின் தலைவராக திரு இரா. சம்பந்தன் இரண்டாயிரத்தி ஒன்றில் தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
தமிழ்த் தேசிய கூட்டமைப்பு அரசியல் கட்சியாக பதிவு பெறாத காரணத்தினால் தமிழர் விடுதலை கூட்டணியின் பெயருக்கு கீழ் கூட்டமைப்பு இயங்கியது. இக்காலத்தில் கூட்டமைப்பு விடுதலை புலிகளின் அரசியல் பிரிவோடு நெருக்கமாக இணைந்து பணி செய்தது. அவ்வேளை தமிழர் விடுதலை கூட்டணியின் தலைவராக இயங்கிய திரு ஆனந்த சங்கரி தமிழ் தேசிய கூட்டமைப்பின் செயற்பாடுகளோடு முரண்பட்ட நிலையில் கூட்டமைப்பு தமிழர் விடுதலை கூட்டணி என்ற பெயரின் கீழ் இயங்க முடியாது என தொடர்ந்த வழக்கில் வெற்றி பெற கூட்டமைப்பு தமிழரசு கட்சி என்ற பெயரின் கீழ் இயங்கியது. இவ்வேளை தந்தை செல்வாவுக்கு அடுத்து தமிழரசு கட்சியின் தலைவராக இரா. சம்பந்தன் தெரிவு செய்யப்பட்டார். இதையடுத்து இரண்டாயிரத்தி நாலில் நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்ற சம்பந்தன் மறைவடையும் வரை திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக இருபத்தி நான்கு ஆண்டுகள் பதவி வகித்தார். இரண்டாயிரத்தி ஒன்பதில் முள்ளிவாய்க்கால் இனவழிப்பு யுத்தத்தோடு ஆயுத போராட்டம் முடிவுக்கு வந்த பின்னர் தமிழ் தேசிய கூட்டமைப்பு பெரிதும் கொழும்பை தளமாக கொண்டே இயங்கியது. அப்போது ஆட்சியில் இருந்த ராஜபக்சர்களின் ஆட்சியில் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொல்லப்பட்டிருந்தனர். இந்நிலையில் பெரிதும் மௌனமாக இயங்க வேண்டிய நிலை எஞ்சியிருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஏற்பட்டது. சம்பந்தன் அவர்கள் அவ்வப்போது நாடாளுமன்றத்தில் தமிழர் நலனை முன்வைத்து சிறந்த உரைகளை ஆற்றியிருக்கின்றார். எனினும் பெரும்பான்மை தமிழர்களின் பிரதிநிதியாக இயங்கிய கூட்டமைப்பு தமிழர்கள் முகாம்களில் வாடிய போதும் ஆயிரக்கணக்கானோர் சிறைகளில் அடைபட்ட போதும் சம்பந்தர் தலைமையிலான கட்சி குறிப்பிடும்படியான பணிகளை செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டும் உண்டு. இரண்டாயிரத்தி பதினைந்தில் இலங்கையில் இரு சிங்கள தேசிய அரசியற் கட்சிகளும் இணைந்து தேசிய அரசாங்கத்தை அமைத்த போது பத்தொன்பது உறுப்பினர்களோடு இருந்த தமிழர் தேசிய கூட்டமைப்பு எதிர்க்கட்சியானது. திரு சம்பந்தன் இலங்கையின் இரண்டாவது தமிழ் எதிர்க்கட்சி தலைவராக பதவியேற்றார். ஏறக்குறைய இரு ஆண்டுகள் இவர் இப்பொறுப்பில் இருந்தார். இவர் திருகோணமலை தமிழர்களால் பெரிதும் விரும்பப்பட்ட தலைவராக திகழ்ந்தார். திருகோணமலை தொகுதியில் தமிழ் மக்களின் எண்ணிக்கை குறைவுற்று வரும் சூழலில் தமிழ் வாக்குகளை திரட்டி வெற்றி பெறுவது கடைசி காலங்களில் எளிதாக இருக்கவில்லை. எனினும் தன் செல்வாக்கில் குறைவுற்றிராத சம்பந்தன் அவர்கள் திருகோணமலையில் ஓர் ஆசனத்தை தமிழர்களுக்காக தக்க வைத்திருந்தார்.
தமிழ் மொழியிலும் ஆங்கிலத்திலும் புலமை பெற்றிருந்த இவர் சட்ட நுணுக்கங்களும் அறிந்தவர். வெளிநாட்டு இராஜதந்திரிகளுடன் உரையாடுவதிலும் தமிழர் இன்னல்களை எடுத்துரைப்பதிலும் சிறப்பாக செயற்பட்டிருந்தார் என்றே கருதலாம். குறிப்பாக இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பான காலத்தில் இவர் கொண்டிருந்த வெளியுறவு தொடர்புகள் முக்கியமானவை. இலங்கை நாடாளுமன்றத்தில் வயது முதிர்ந்த அரசியல்வாதி என்ற பெருமையும் இவருக்கு உண்டு. கடந்த பதினைந்து ஆண்டுகால அரசியல் செயற்பாட்டில் இவர் மீதான விமர்சனங்கள் பல எழுந்தாலும் ஐம்பது ஆண்டுகால அரசியல் வாழ்வில் இவரது இருப்பும் தொடர்ச்சியும் தமிழர் தலைமை என்ற உயர் பொறுப்பை இவருக்கு வழங்கியிருந்தன. விக்னேஸ்வரன், சுமந்திரன், குகதாசன் போன்ற அரசியலாளர்களை கட்சிக்குள் வரவைத்து கட்சியின் வளர்ச்சியில் பெரும் பங்காற்றியவர். இன்றளவில் தமிழரிடையே வாழ்ந்த மூத்த அரசியலாளர் என்ற சிறப்புக்குரியவர். திரு இரா. சம்பந்தன் அவர்களின் மறைவையிட்டு Thaiveedu இதழ் தனது இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றது. நன்றி.